இன்றைக்கி நாம் மகரம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்திற்கு உண்டான சனி பகவானுடைய அந்த வக்ர பலன்கள் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன ஜோதிடரே, சனி பகவானுடைய அந்த வக்ர பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது தான் நீங்கள் ஆல்ரெடி சொல்லிட்டீங்களே, இது என்ன தனியாக வக்ர பலன்கள், இது ரொம்ப அவசியமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். அதாவது இந்த கிரகங்கள்லையே ரொம்ப மெதுவாக நகரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கு ரெண்டரை வருஷம் எடுத்துக்கிறாரு. இந்த வக்ர காலகட்டத்தில் சனி பகவான் தன்னுடைய பலத்தை இழந்து இன்னும் மெதுவாக செயல்படுவார். பின்னோக்கி போகிற மாதிரியான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். ஆனால் ராசிகளை கடந்து பின்னோக்கி போக மாட்டார். தன்னுடைய இயக்கத்தை மெதுவாக்கி பின்னோக்குவார். அந்த ஒரு அடிப்படையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடம் ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி சனி பகவான் தன்னுடைய வக்ர காலகட்டத்தை துவங்குறாரு. இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் முந்நூறு ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு உங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலும் நம்ம டீமில் இருக்கவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கேட்டுக்கலாங்க. சரிங்களா? உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதாவது இந்த ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்குங்கிறத சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சார அடிப்படையில் கடைசி ஒரு வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய ஒரு ரெண்டரை வருஷம் அப்படிங்கிறதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பர்டிகுலராக இந்தந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்த நேரங்களில் நீங்கள் என்ன செய்யணும், அதாவது தசாபுக்தியின் அடிப்படையில் அந்த பலன்கள் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே முப்பது நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோம். இது இல்லாமல் உங்கள் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டு கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதும், நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ். இது எவ்வளோ நாளைக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் ஒரு நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர காலம் அப்படிங்கிறது. இந்த வக்ர காலகட்டத்தில் சனி பகவான் தன்னுடைய பலனை அப்படியே பயங்கரமாக மாற்றி கொடுப்பார். என்னது ஒரு நிலைமை இருந்ததோ அது அப்படியே தலைக்கீழ் மாற்றம் அப்படிங்கிறத சனி பகவான் கொடுப்பார். அப்படிங்கிறதுனால ரொம்ப முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்று தான் இந்த சனி பகவானுடைய வக்ர காலம். ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, இப்படி பல சனி பகவான்களுடைய நகர்வால் பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாருக்குமே ஒரு நல்லதொரு மாற்றம் அப்படிங்கிறதையும் சனி பகவான் கொடுப்பார். இந்த ஒரு நேரத்தில் அவருடைய பார்வை அப்படிங்கிறதுக்கு உண்டான வீரியம் அப்படிங்கிறது குறையும். ஏன்னா சனி பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது ஒரு வஜ்ர பார்வை. உங்களுடைய ராசிக்கு எத்தனாவது வீட்டை சனி பகவான் பார்க்குறாரு, அந்த பார்வையின் மூலமாக என்னதொரு ஆதிமந்தம் அப்படிங்கிறத உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. சனி வக்ரோட பலன்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத துல்லியமாக உங்களுக்காக கொடுக்குறேன். மகரம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர காலம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, சனி பகவான் இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது மூன்றாம் இடம். ரொம்ப அற்புதமான ஒரு இடம். உங்களுடைய ராசிக்கு அவர் தான் அதிபதி. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாவது வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி. அப்படிப்பட்ட சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கார் அப்படின்னா ஏழரை சனி முடிஞ்சு அடுத்தது ஒரு இடத்துக்கு வந்திருக்காரு அப்படிங்கும்போது ரொம்பவே நல்லா இருந்திருக்கும் வாழ்க்கை அப்படிங்கிறது. அதாவது ஏழரை சனி காலகட்டத்தில் நீங்கள் பட்ட கஷ்டம் அப்படிங்கிறது எல்லாமே வெளியில் சொல்லி மாளாது. நிறைய கஷ்டங்கள் அப்படிங்கிறத அனுபவிச்சிருந்திருப்பீங்க. அது எல்லாமே ஓரளவுக்கு சரி பண்ணுற அளவுக்கு இந்த சனி பகவான் உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறத கொடுத்துருந்துருப்பார். அதாவது உங்களை ரொம்ப குறைச்சி மதிப்பிட்டவர்களுக்கு கூட நீங்கள் கொஞ்சம் இப்போது கௌரவமாக தெரிய ஆரம்பிப்பீங்க. பரவாயில்லப்பா, பொழைச்சிக்கிட்டா, என்னமோ ஏதோ எப்படியோ தப்பிச்சு வந்துட்டான் ஆள், எங்கடா இவன்லாம் மீண்டு வர போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு வாழ்க்கையில் ஒரு மாற்றம் அப்படிங்கிறத சனி பகவான் கொடுத்திருந்திருப்பார். ஆனாலும் சொல்லனா துயரங்கள் அப்படிங்கிறதும் சனி பகவான் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் இருந்தப்போ நடந்திருக்கும். அதாவது மூன்றாம் இடம் அப்படிங்கிறது சகோதர ஸ்தானம், குறிப்பாக இளைய சகோதரர்களை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் சொல்லலாம். இந்த ஒரு இடத்துல சனி பகவான் இருக்கும்போது இளைய சகோதரர்கள் வகையில் மனக்கசப்பு அப்படிங்கிறத கொடுத்துருப்பாரு. பேச்சுவார்த்தை இல்லாமல் கூட போயிருந்திருக்கலாம். சில பேருக்கு சனி சுய பலன் இல்லாதவர்களுக்கு சண்டை சச்சரவுகள் அந்த ஒரு ரேஞ்சு கூட போயிருந்திருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு மனக்கசப்பு அப்படிங்கிறது சகோதர உறவுகளுக்குள்ளே இருந்திருக்கும். நாம் நல்லது தான் செய்கிறோம், ஆனால் நமக்கு தீங்கு செய்கிறாங்க, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை அப்படிங்கிறத கூட கொடுத்துருந்துருப்பார். அதே மாதிரி கண் சார்ந்த பிரச்சனைகள், குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி ஒற்றை தலைவலி அப்படிங்கிறது வரும். தலை வந்து பயங்கரமாக இருக்குது, வலிக்குது, படுத்து கிடக்குறான் போ அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். அடிக்கடி சும்மா சும்மா படுத்துக்கிறாரு இந்த ஆள், தலைவலி தலைவலின்னு சொல்லிட்டு என்ன போ அப்படிங்கிற மாதிரி கூட வீட்டில் உள்ளவங்களே வந்துட்டு போய் இதாக செக் பண்ணிட்டு வா போவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சில பேருக்கு கண்ணாடி போடக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறத கூட கொடுத்துருந்துருப்பார். இது எல்லாமே இந்த மூன்றாம் இட சனி பகவான் கொடுக்கக்கூடிய ஒரு கெடு பலன்கள் அப்படிங்கிறது. இந்த மூன்றாம் இடத்துல சனி பகவான் இப்போது வக்ரம் அடைகிறாரு. அதாவது ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி ஒரு நூற்றி முப்பத்தி ஏழு நாட்களுக்கு வக்ரகதியை அடைஞ்சு பலம் இழக்கிறாரு. அப்படிங்கும்போது இந்த ஆதிபந்தங்களை சனி பகவான் சரி பண்ணி கொடுத்துருவாரு. சகோதர உறவுகளுக்குள்ள உண்டான அந்த சர்ச்சை அப்படிங்கிறது எல்லாத்தையுமே ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துடுவார்.
இதுக்கு மேலே நீங்கள் ஜாலியாக இருக்கலாம். அதாவது நம்ம அண்ணன் நமக்காக தானே செய்கிறான், நம்ம தம்பி நமக்கு நல்லது தான் செய்கிறான், நாம் ஒத்துமையாக இருந்தால் தான் இனிமே உருப்பட முடியும் அப்படிங்கிற அளவுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தருக்குள்ள ஒரு அன்னோனியம் அப்படிங்கிறத கொடுப்பாங்க. இந்த ஒரு காலகட்டத்தை பயன்படுத்திக்கிட்டு சொத்து பாகம் பிரிச்சிடலாம், நல்லாயிருக்கும். பூர்வீக சொத்து இருக்குது, பாகம் பிரிச்சுக்கிறோம், மாற்றி ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி பத்திரம் போட்டுக்கிறோம். இல்லை பூர்வீக சொத்தை நாம் ஒரு பாகத்தை ஏதோ விற்றுப்புட்டோ இல்லை அதில் ஏதோ ஒரு வேலை செய்கிறோம், போகிறோம் வரோம் இப்படிங்கிற மாதிரியான ஒரு நன்மைகள் அப்படிங்கிறதையும் சனி பகவான் கொடுத்துருப்பார். அதே மாதிரி அவருடைய பார்வை அப்படிங்கிறது இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வஜ்ர பார்வை. சனி பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது இருக்கிறதுலே ரொம்ப மோசமான ஒரு பார்வை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா ராமாயணத்தில் ராவணேஸ்வரன் நவகிரகங்களை சிறை பிடிக்கும்போது சனி பகவானை மட்டும் நேருக்கு நேர் பிடிக்காம பின்னால் இருந்து பிடிச்சான். என்ன காரணம் அப்படின்னா சனி பார்வை அப்படிங்கிறது நேருக்கு நேர் நம்ம மேலே பற்றக்கூடாது அப்படின்னு அந்த ஈஸ்வரன் பட்டம் பெற்ற ராவணேஸ்வரனே கிரகங்கள்லேயே ஈஸ்வரன் பெற்ற ஒரே கிரகமான சனீஸ்வரரை பார்த்து அச்சப்பட்டான் அப்படிங்கிறது தான் புராணம். அந்த அளவுக்கு அந்த பார்வைக்கு ஒரு வீரியம் அப்படிங்கிறது அதிகம். அப்படிப்பட்ட அந்த ஒரு பார்வை உங்களுடைய ராசிக்கு அஞ்சு ஒன்பது பன்னிரெண்டு இந்த ஒரு வீட்டிலலாம் விழுகுது. அதாவது ரிஷபம் ராசியில் சனி பார்வை, கன்னி ராசியில் சனி பார்வை, தனுசு ராசியில் சனி பார்வை. அப்போது இந்த ஒரு ஆதிபந்தங்கள் அப்படிங்கிறது சனி உச்சத்தில் இருந்திருப்பார். அஞ்சாம் இடத்துல சனி பார்வை விழுகுது அப்படின்னா பூர்வீக சொத்தை பிரிச்சுக்கிறதுல கொஞ்சம் முன்ன பின்ன அப்படிங்கிறத கொடுத்துருந்துருப்பார். இந்த பார்வையினுடைய வீரியம் குறையுது அப்படிங்கிறதுனால இப்போது அந்த பூர்வீக சொத்து பாக பிரிவினை அப்படிங்கிறது செய்யலாம். ஏற்கனவே சகோதர ஸ்தானத்தில் இப்போ சனி வக்ரம் அடைகிறதுனால இந்த அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அஞ்சாம் இட பார்வை அப்படிங்கிறதும் காட்டுது. அதே மாதிரி பிள்ளைகள் கொஞ்சம் கொஞ்சம் பேச்சை கேட்டு மதித்து நடந்திருக்க மாட்டாங்க. பிள்ளைகள் வேலை இல்லாமல் இருந்திருப்பாங்க. பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நினச்சி கவலைப்படக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது இருந்திருக்கும். இதுக்கு மேலே பிள்ளைகளால் நீங்கள் பெருமை அடையக்கூடிய ஒரு காலம். இந்த நூற்றி முப்பத்தி ஏழு நாளில் உங்கள் பிள்ளைகள் சாதனை படைப்பாங்க. நல்லதொரு கல்வி, நல்லதொரு வேலை வாய்ப்பு, பொறுப்பாக இருக்கிறது. ஒரு குடும்பம், பிள்ளை குட்டி இல்லை பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா கூட இந்த காலகட்டத்தில் பண்ணலாம். இந்த மாதிரியான அமைப்பு எல்லாமே சனி பகவான் கொடுப்பார் அப்படிங்கிறதுனால நன்மை. அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல சனி பார்வை விழுந்தது அப்படிங்கும்போது காசு பணம் வந்திருக்கும். ஆனால் செலவு அப்படிங்கிறதும் பண்ணும். பத்து ரூபா மிச்சம் அப்படிங்கிறது இல்லை, பெ பெருசாக கடன் இருந்தது அடைச்சிட்டேன், ஒரு திரும்பியும் பத்து ரூபா ஒரு கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழல் அப்படிங்கிறது உருவாகிடுச்சு. இப்போ ஒரு வீடு கட்டுறேன் போகிறேன் வரேன் அப்படின்னா நாம ஒரு திட்டம் போட்டால் அது ஒரு திட்டத்தில் போய் நிற்கிது. நான் ஒரு பத்து லட்ச ரூபா கணக்கு போட்டேன், அது இருபது லட்ச ரூபாயில் போய் நிற்கிது. இப்போது மேலே நான் ஒரு ஒரு அஞ்சாறு லட்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழல் அப்படிங்கிறது கொடுத்துருச்சு. இப்படியெல்லாம் கூட இந்த சனி பார்வை அப்படிங்கிறது ஒன்பதாம் இடத்துல விழுந்தப்போ உங்களுக்கு கொடுத்துருக்கும். ஆனால் இப்போது இந்த நூற்றி முப்பத்தி ஏழு நாட்கள் காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா இருக்குது.
அப்போது நீங்கள் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழல் அப்படிங்கிறது வராது. உங்களுக்கு வர வேண்டிய தொகை அப்படிங்கிறது வந்துடும். இந்த நூற்றி முப்பத்தி ஏழு நாட்களில் ஒரு வீடு கட்டி குடி போகலாம். வீடு கட்டின பாதியில் நிற்கிது, லோன் வரலை, ஆனால் பிரச்சனையால் பண பிரச்சனையால் பாதியில் நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு நின்னவங்க எல்லாமே வீடு கட்டி குடி போகக்கூடிய ஒரு பாக்கியம் அப்படிங்கிறது இந்த நூற்றி முப்பத்தி ஏழு நாட்களில் இருக்குது. அப்போது நின்ற கட்டுமான பணிகள் அப்படிங்கிறது இதுக்கு மேலே நல்லபடியாக நடக்கும். இந்த விரயஸ்தானம் பன்னிரெண்டாம் இடத்துல சனி பார்வை விழுந்தது அப்படிங்கிறதுனால காசு பணம் அப்படிங்கிறது சுப விரய செலவுகள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் ஆகியிருந்திருக்கும். ராசிநாதன் அப்படிங்கிறதுனால தண்ட செலவு அப்படிங்கிறதும் நிறைய ஆகியிருந்திருக்கும். ஒரு காலகட்டத்தில் நம்ம கணக்கு போட்டு பார்த்தா இவ்வளோ காசை செலவு பண்ணிட்டோம் நாம அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு இருந்திருந்திருக்கும். அதனால் நம்மளே இதுக்கு மேலே செலவுகள் அப்படிங்கிறத குறைச்சிடணும், நம்ம காசை பத்து ரூபா மிச்சம் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை சிக்கனப்படுத்தக்கூடிய ஒரு எண்ணம் அப்படிங்கிறது வாழ்க்கையிலேயே முதன்முறையாக மகரம் ராசிக்காரர்களுக்கு வரும். ஸோ இனிமே சிக்கனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. குறிப்பாகவே மகரம் ராசிக்காரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கணக்கு வச்சுருப்பாங்க, இது இதுக்கு செலவு பண்ணலாம், இது இதுக்கு பண்ணக்கூடாது அப்படின்னு. இந்த தண்ட செலவு அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமாக பண்ணுவாங்க. ஆனால் இங்கே இங்கேயே விழுந்தாலும் சில விஷயங்களுக்கு நான் செலவு பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கொள்கை உள்ளவங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் காசு பணத்தை மிச்சப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நாட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். எல்லாத்தையுமே சனி பகவான் சரி பண்ணி கொடுப்பாரு. அந்ததொரு வகையில் இந்த வக்ர காலம் அப்படிங்கிறது ஏழரை சனியில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் அப்படிங்கிறதும் மூன்றாம் இடத்துல சனி பகவான் வந்த பிறகு மாறி இருக்கும். அதில் எழுந்த சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கும் நல்லதொரு தீர்வு அப்படிங்கிறது சொல்லி உங்களை கௌரவத்தோடு இந்த சமுதாயத்தில் ஒரு பெரிய அந்தஸ்து மரியாதையோட வாழ வைக்க போகிற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கும். மகரம் ராசிக்காரர்களுக்கு எல்லாம் நல்லதாகவே அமையும். மேலும் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.